ஓம் அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்மகம். மிகவும் சிரமமாக நடந்து வரும் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்து நடத்துகிறவனாக ஒரு கடவுள் இருந்தே ஆக வேண்டும் என்பது ஆஸ்திகர்களின் கட்சி. ஒரு காரியம் செய்தால் அதற்கு ஒரு விளைவு இருந்தே தீருகிறது. இவ்வாறு நம் காரியங்களை பார்த்து அதற்கு பலனை தருபவர் அந்த ஆண்டவனே என்று ஆஸ்திகர் சொல்கிறார்கள். இருந்தால் இருக்கட்டுமே, அவனிடம் எதற்காக பக்தி செலுத்த வேண்டும் என்று கேட்கலாம். நம்மை கேட்டுக்கொண்ட அவன் நம்மை படைத்தான். அவன் நம்மை படைத்ததால் நமக்கு கஷ்டங்கள் தான் இருக்கிறது. அவனிடம் பக்தி எதற்கு என்று ஆட்சேபிக்கலாம். கஷ்டங்களை தீர்க்கவும் அவனால் முடியும், அதற்காக பக்தி செலுத்துங்கள் என்று ஆஸ்திகர் சொன்னால் மற்றவர்கள் அதையும் ஆட்சேபிக்கலாம். நாம் பிரார்த்தனை செய்தால்தான் அவன் கஷ்டத்தை போக்குவான் என்றால் உங்கள் சுவாமி நீங்கள் சொல்வது போல் கிருபா சமுத்திரமாக இல்லை என்றே அர்த்தம் எனலாம். இன்ன காரியத்துக்கு இன்ன விளைவு என்று அவன்தான் பலனை தருகிறான் என்கிறீர்கள். அப்படியானால் நம் பாபத்துக்காக அவனே தண்டனையாக கஷ்டத்தை தரும்போது அதை மாற்றும்படி நாம் பிரார்த்தனை செய்யலாமா என்றும் கேட்கலாம். மகானாகிய நீலகண்ட தீட்சிதர் தம்முடைய ஆனந்த சாகர ஸ்தவத்தில் இதற்கு பதில் சொல்கிறார். அம்மா மீனாட்சி, உன்னிடம் எதையும் சொல்லவே வேண்டாம். சகலமும் தெரிந்தவள் நீ. ஆனாலும் உன்னிடம் கஷ்டங்களை வாய்விட்டு சொல்லாவிட்டால் மனம் புண்ணாகிறது. வாய்விட்டு சொல்லிவிட்டாலே தற்காலிகமாக ஒரு ஆறுதலாக தெம்பாக இருக்கிறது. அதனாலேயே உனக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் நான் என் குறைகளை சொல்கிறேன் என்கிறார். கஷ்டங்களை சொல்லிக் கொள்ளாமல் யாராலும் இருக்க முடியாது. வெளிப்பட சொன்னாலே அதில் ஒரு நிம்மதி பிறக்கிறது. கண்ட இடத்தில் போய் சொல்லிக் கொள்ளாமல் கேட்பவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ என்றில்லாமல் பகவானிடம் கஷ்டத்தை சொல்லிக் கொள்ளலாம். அவன் கிருபா சமுத்திரமாக இருந்து நாம் கேட்காமலேயே கஷ்ட நிவர்த்தி தந்தாலும் சரி, அல்லது பலனை தரும் பலாதாதா என்கிற முறையில் நம் பாவத்துக்கு தண்டித்தே தீருவான் என்றாலும் சரி, அல்லது கஷ்டத்தை மாற்றாமலே அதை தாங்கிக் கொள்ளும் பக்குவத்தை நமக்கு தந்தாலும் சரி, அவனிடம் முறையிட்டு கொள்வதே நமக்கு ஓரளவு சாந்தி. ஆனாலும் வாஸ்தவத்தில் நான் ஈஸ்வர பக்தி என்று சொல்வது நம் கஷ்ட நிவர்த்திக்காக பிரார்த்திப்பதை அல்ல, அல்லது நமக்கு சந்தோஷ வாழ்வை தந்தவனுக்கு நன்றியாக பக்தி செலுத்த வேண்டும் என்றும் சொல்லவில்லை. நான் அப்படி சொன்னால் வரம் வைத்தவன் ஜலம் ஊற்றத்தான் வேண்டும், நம்மை படைத்தவன் நமக்கு நல்வாழ்வு தரத்தான் வேண்டும், அது அவன் கடமை, இதற்கென நன்றி என்று யாராவது ஆட்சேபிக்கலாம். ஆகவே இதற்கெல்லாம் நான் பக்தியை சொல்லவில்லை. பின் எதற்காக சொல்கிறேன் என்றால், இப்போது கஷ்டம் சந்தோஷம் என்ற இரண்டு வார்த்தைகளை சொன்னேனே, இந்த இரண்டுமே மனசை ஆட்டுபவைத்தாம். மனம் ஆடாமல் இருப்பதுதான் உண்மை ஆனந்தம். மற்ற சந்தோஷங்கள் எதுவும் நிரந்தரமானவை அல்ல. தூங்கும் போதும் ஜடமாக பிரமை பிடித்திருந்தாலும் கஷ்டம் சுகம் இல்லைதான். ஆனால் அப்போது ஆனந்தமாக சாந்தமாக இருக்கிறோம் என்று தெரியவில்லை. மனசில் அலையெழாமல் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அமைதியாக இருக்கிறோம் என்ற பூரண ஞானத்துடன் அப்படி இருக்க வேண்டும். அந்த நிலை வந்துவிட்டால் நமக்கு ஈடு இணை இல்லை. மனசு என்று ஒன்று இருந்து அதிலே எண்ணங்கள் தோன்றுகிறபடியால் தான் பரமாத்மாவுக்கு வேறாக ஜீவாத்மா என்ற நாம் இருக்கிறோம் என்ற எண்ணமே உண்டாக முடிகிறது. மனசு நின்று போய்விட்டால் இந்த பேத புத்தி போய்விடும். பரமாத்மாவுக்கு வேறில்லாத Athvaidham என்கிற பெரிய நிறைந்த நிலையில் அப்படியே ஆடாமல் அசையாமல் இருந்து விடுவோம். சாந்தி அமைதி வேண்டும் என்றே நாம் மனசை நிறுத்தினாலும் அதன் பலன் அகண்டாகாரமான அத்வைத அனுபவமே ஆகிறது. இந்த நிலை வருவதற்கு அந்நிலையில் உள்ள ஒன்றை தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஒன்றையே நினைத்து கொண்டிருந்தால் அந்த நினைவு நம்மை அது போலவே உருவாக்கி விடுகிறது. இதை விஞ்ஞான ரீதியில் கூட ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த ரீதியில் அமைதிக்கு ஆனந்தத்துக்கு ஒரு லட்சிய உதாரணமாக இருப்பது சுவாமிதான். பிரபஞ்சத்தை நடத்தி இத்தனை காரியங்களை செய்தும் கவனித்தும் பலனளித்தும் வந்தாலும் சுவாமி இதனால் எல்லாம் மனம் சலிக்காமல் சாந்தமாக இருக்கிறார்.
ஈஸ்வரனை ஸ்தானு என்பார்கள். கட்டை மரம் பட்டக்கட்டை என்று அர்த்தம். உயிரோட்டம் உள்ள மரம்தான், ஆனாலும் உணர்வில்லாத மாதிரி இருக்கிறது. இந்த கட்டையை சுற்றி கொண்டிருக்கும் கொடி அம்பாள். அந்த கொடிக்கு அபர்ணா என்று ஒரு பெயர். அதாவது இலை இல்லாதது என்று அர்த்தம். உயிரோட்டத்துடன் ஆனால் உணர்ச்சி கொந்தளிப்புகள் இல்லாத பராசக்தி என்ற கொடியானது உயிரோட்டம் இருந்தாலும் உணர்ச்சி இல்லாதது போல் இருக்கும் பரம்பொருளை சுற்றி கொண்டிருக்கிறாள். சுவாமி என்று நினைக்கும் போதே ஞானம் சாந்தம் என்ற இரண்டு பாவமும் நம் மனசிலும் வருகின்றன. எனவே சுவாமியை தியானம் செய்ய செய்ய அந்த ஞானம் சாந்தம் நமக்கு நன்றாக சித்திக்கின்றன. இதற்கே சுவாமி வேண்டும், அவரது ஸ்மரணையான பக்தி வேண்டும் என்கிறேன். நாம் கஷ்ட நிவர்த்திக்காக சுவாமியிடம் போனாலும் சரி, அல்லது சௌக்கியமாக இருக்கிறோம் என்று நன்றி காட்ட போனாலும் சரி, அவரை நினைக்கிற பழக்கம் வலுக்க வலுக்க தானாகவே இந்த கஷ்டம் சௌக்கியம் ஆகியவற்றை பற்றியே நினைப்பதிலிருந்து நம் மனம் விடுபடும். அவர் என்ன எப்படி நடத்துகிறாரோ அப்படி நடத்தி வைக்கட்டும் என்று பாரத்தை அவரிடமே தள்ளிவிட்டு விஸ்ராந்தியாக இருக்கிற மனோபாவம் உண்டாகும். ஏதோ ஒரு ஆனந்தமும் சாந்தமும் மனசில் படரத் தொடங்கும். இதுவே நம்மை அமர நிலையில் சேர்ப்பது. ஓயாமல் குறையுள்ள நாம் ஆறாத நிறைவாக நிறைவதற்கு வழி செய்வது. ஆத்ம விசாரம், தியானம், யோகம் இதுகளால் தான் நம் மனசை பட்டக்கட்டை மாதிரி ஆக்கிக்கொண்டு நிறைந்த நிறைவாக இருக்க முடியும் என்பது உண்மை. பின்னே நான் இந்த சாதனைகளை சொல்லாமல் பக்தியை சொல்கிறேனே என்று கேட்கலாம். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதால் ஒரு காரியமும் ஒரு சிந்தனையும் இல்லாமல் அப்படிப்பட்ட நிலையில் பக்தி என்கிற மனசின் காரியம் கூட இல்லைத்தான் இருக்கிற நிலையைத்தான் மோட்சம் என்றார். நான் பக்தி பண்ணுங்கள் என்று சொல்கிறேனே என தோன்றலாம். ஆச்சாரியால் கூட ஓரிடத்தில் மோட்சத்துக்கான உபாயங்களில் பக்தியே பெரிதானது என்கிறாரே, அது எனக்கு சாதகமா என்று பார்த்தால் அடுத்த வரியிலேயே அவர் பக்தி என்பதற்கு புது மாதிரி லட்சணம் கொடுத்து விடுகிறார். அதாவது தனது ஆத்மாவின் உண்மை நிலை என்ன என்று ஆராய்ந்து அதிலேயே ஆழ்ந்து கிடப்பதுதான் பக்தி என்கிறார். அவர் சொல்கிற இந்த பக்தி ஆத்ம விசாரமாக, தியானமாக, யோகமாகத்தான் இருக்கிறதே ஒழிய பொதுவாக நான் சொல்கிற அர்த்தத்தில், சற்று முன்னே நான் சொன்ன அர்த்தத்தில், அதாவது நமக்கு புறம்பாக ஒரு சுவாமி இருப்பதாகவும் அவரிடம் நாம் செலுத்துகிற அன்பே பக்தி என்றும் சொல்கிற அர்த்தத்தில் பக்தியாக இல்லை. சரி, இந்த இடத்தில் ஆச்சாரியார் பக்தியை இப்படி வர்ணித்து இருந்தாலும் அவரே தம் மடங்களில் எல்லாம் விஸ்தாரமாக சந்திரமௌலீஸ்வர பூஜையை வைத்திருக்கிறார். அரூபமான ஆத்ம தத்துவத்தை முடிவான லட்சியமாக அவர் சொல்லியிருந்தாலும் அவரே உருவத்தோடு இருக்கப்பட்ட தெய்வங்களின் உபாசனையையும் நிலைப்படுத்தி சண்மத ஸ்தாபகர் என்று விருது பெற்றிருக்கிறார். கஷேத்திரம் கஷேத்திரமாக போய் அங்கங்கே உள்ள மூர்த்திகளின் மேல் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறார். இதையெல்லாம் பார்த்தால் லோக ரீதியில் நாம் சொல்கிற பக்தியும் ஆச்சாரியால் விசேஷமாக அங்கீகரித்த விஷயமே என்று தெரிகிறது. நாராயண நாராயண நாராயண.